ஓம் சாந்தி நாம் தினமும் ஆதிதேவ் பிரம்மா பாபாவின் சிரேஷ்டமான வாழ்க்கை சரித்திரத்தை கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம் இன்று பாபா என்ன சொல்கிறார் என்று கேட்கலாம் தாதாவை பற்றி அவரது குடும்பத்தார் என்ன நினைத்தார்கள் தான் செய்ய முடிவதையே பிறருக்கு சொல்ல பொருந்தும் எனவே தாதா சிவ பாபாவிடமிருந்து ஆன்மீக ஆஸ்தியை பெற வேண்டும் என்பதற்காக தன் குடும்பத்தாருக்கும் உறவினர்களுக்கும் தான் செய்ய வேண்டிய கடமைகளை செய்தார் சிவா பாபாவின் திவ்ய அவதாரத்தை கேள்விப்பட்டு அளவிட முடியாத ஆசிகளை பெறுவதற்காக நாடெங்கிலும் மக்கள் வந்து கொண்டே இருந்தனர் ஆனால் மற்றவர்கள் காட்டிய ஈடுபாட்டின் அளவுக்கு தன் குடும்பத்தார் காட்டாதது ஏனோ இவ்வளவு பெரிய பாகியத்தை முயற்சி செய்யாமலேயே இழந்துவிடக் கூடாது என்பதில் பாபா கருத்துடன் இருந்தார் தாதாவின் மனைவியும் மருமகளும் மிகவும் பக்தி சிரத்தை உள்ளவர்கள் தாதாவிடம் மிகுந்த மரியாதையுடன் இருந்தார்கள் தர்மத்தையொட்டி வாழ வேண்டும் என்பதில் அக்கறை உள்ளவர்கள் தாதாவின் சரீரத்தில் வேறு யாரோ பிரவேசம் செய்து அவர் வாய் மூலமாக பேசுகிறார் என்பதில் அவர்களுக்கு சிறிதும் சந்தேகம் இருக்கவில்லை தாதாவின் வாய் மூலமாக கேட்ட வாக்குகளின் உன்னத அர்த்தத்தையும் அதன் மூலமாக காட்டும் உன்னத மார்க்கத்தையும் அத்தொனியில் மிதந்து வந்த சக்திய சக்தியும் முக்தியும் அளிக்க வல்லதாக இருந்ததை உணர்ந்ததால் இந்த அருள்வாக்கு சத்தியமாக சிவ பரமாத்மாவின் உடையதுதான் இது வேறு யாருடையதும் அல்ல என்பதையும் தெளிவாக உணர்ந்தனர் ஆகவே அவர்கள் இருவரும் பகவான் வழிப்படி நடக்க சித்தமாயினர் ஆத்மீக ஸ்திதியில் இருப்பதற்கான முயற்சிகளையும் மேற்கொண்டனர் அன்றாடம் கேட்ட ஞான துளிகளை மனதில் தொடர்ந்து முயன்று வந்தனர் மனதில் பதியுறதுக்காக தொடர்ந்து அவங்க என்ன செஞ்சாங்களாம் முயற்சி செஞ்சு வந்துட்டே இருந்தாங்களாம் நற்குணங்களுடன் பற்றற்று வாழவும் முயன்றனர் இவர்களது முயற்சியிலும் முன்னேற்றத்திலும் திருப்தியடைந்த தாதா இப்பொழுது தன் கவனத்தை மகளின் பக்கமாக திருப்பினார் சிவபாபா தாதாவின் சரீரத்தில் பிரவேசம் ஆகுவதற்கு முன்னரே திருமணம் ஆகப்பட்டு இருந்தது இப்பொழுது தாதாவுக்கு ஞானம் கிடைத்துள்ளது எனவே மகளுக்கு திருமணம் செய்வித்து தவறு செய்து விட்டதாக கண்டினார் பிரம்மச்சரியத்தை கை இல்லறம் நடத்த வேண்டியதன் அவசியத்தை அப்பொழுது அறியாது இருந்தாலும் செய்தது தவறுதான் என உணர்ந்ததாலும் மகளை தூய்மையான வாழ்க்கைக்கு திருப்ப வேண்டியது தன் கடமை என அறிந்து முயன்று கடைசியில் தாதா இறையருளால் வெற்றியும் அடைந்தார் சாதாரண மன வாழ்க்கையை விடுத்து தூய ஆன்மீக வாழ்வை மேற்கொண்ட தாதாவின் மகள் தாதி நிர்மல் சாந்தா அவர்கள் தனது அனுபவத்தில் இவ்வாறு கூறுகின்றார்கள் அன்னார் தற்சமயம் வித்யாலயத்தின் கிழக்கு பிராந்திய தலைமையகமான கல்கத்தாவில் இயக்குனராக சேவையில் ஈடுபட்டுள்ளார் அவர் கூறுவதாவது என்ன சொல்றாங்கன்னு கேட்கலாம் எனது லௌகீக தந்தை தாதா சிவ பரமாத்மாவின் கருவியாக ஆவதற்கு முன்பு அவரது வாழ்வு அரச பரம்பரையை போன்றதாகும் ஆழ்ந்த பக்தி நிறைந்ததாகும் எனது மாமனார் வீட்டில் எந்த குறையும் எனக்கு இருக்கவில்லை திருமணத்திற்கு முன் நான் சுதந்திரமான வாழ்வில் இருந்தேன் தாதா என்னை மிக அக்கறையோடு எனக்கு வேண்டியதையெல்லாம் கொடுத்து வளர்த்தார் ஆனாலும் அவரை போன்று பூஜையில் பக்தியில் எனக்கு அக்கறை இருக்கவில்லை எனக்கு எந்த குறையும் இல்லை ஆகவே நான் எதற்காக பூஜை செய்ய வேண்டும் என நினைத்தேன் தாதாவின் உடலில் சிவபாபா பிரவேசமான பின்னர் இன்னொரு விதமான அன்பையும் அனுபவத்தையும் தாதாவிடமிருந்து பெற்றேன் இப்பொழுது முன்பு அனுபவித்த அன்பும் கவனமும் தந்தையிடமிருந்து கிடைக்கவில்லை நான் அவரை அணுகிய போது முன்னைவிட அன்பாகவும் இனிமையாகவும் பேசினார் எனினும் இது வேறுபட்டதாக இருந்தது அவர் இப்பொழுது சிவபாபாவின் ஆன்மீக அன்பில் மிதந்து கொண்டிருந்தார் அவருக்கு உலகம் முழுவதுமே தன் குடும்பமாகிவிட்டது நாளாக முன்னைப் போல என் பெற்றோரிடம் என்னால் பேச முடியவில்லை நான் அவர்களை சந்தித்த ஒவ்வொரு சமயமும் ஞானத்தைப் பற்றியே உரைத்தார்கள் முதலில் இது எனக்கு என்னவோ போலிருந்தது எனது நன்மையின் பொருட்டே இந்த அறிவுரையை எனக்கு வழங்குகிறார்கள் என்பதையும் நான் புரிந்து கொள்ளாமல் இருந்தேன் நான் ஞானத்தின் வழிநடக்க வேண்டுமென்றும் இந்த பொன்னான வாய்ப்பை நழுவ விடக்கூடாது எனவும் என்னை எச்சரித்தனர் எனது பெற்றோர்கள் இப்பொழுது எனக்கு வெகு தூரத்தில் இருப்பதாக உணர்ந்தேன் இதற்கு பின் நடந்த ஒரு நிகழ்ச்சி என் மனதில் ஆழமாக பதிந்துவிட்டது அவங்க பெற்றோரு தூரமா இருக்கிறது போல ஒரு உணர்வு அவங்களுக்கு ஏற்பட்டதான் நிர்மல் சாந்தா தீதிஜிக்கு அடுத்து என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம் ஒரு விழா நாளன்று என் தந்தை பாபா என்னை விருந்து உண்ண அழைத்தார் அங்கு இளம் பெண்கள் ஒரு கூட்டமாக பாபாவிடமிருந்து ஞானத்தை கேட்டு இன்னொரு சாரார் அங்கு நடந்த நகன் நடன நிகழ்ச்சியை ரசித்து பார்த்து கொண்டிருந்தனர் அங்கு நடன நிகழ்ச்சி சாதாரணமாக தோன்றவில்லை எனவே அதன் அருகே சென்று கூர்ந்து கவனிக்கலானேன் நடனம் எனக்கு பிடிக்கவில்லை ஆயினும் அவர்களது ஆட்டத்தின் போது கால்களின் அசைவையும் முகச்சாயலையும் கவனித்தேன் கூர்ந்து கவனித்தேன் பழிச்சென்று உண்மை புரிந்தது நடனம் ஆடியவர்களின் முகத்தில் ததும்பிய தெய்வீக வசீகரமும் ஆழ்ந்த அமைதியும் ஆன்மீக போதையில் இருந்ததை ஊர்ஜிதம் செய்தது இந்த உலகத்தை முற்றிலும் மறந்த நிலையில் அவர்கள் அசைந்தாடினர் அவர்கள் அனைவரும் எந்த காட்சியில் மூழ்கி இருந்திருந்தார்கள் இந்நிலையிலும் அவர்களால் எப்படி ஒருவருக்கொருவர் இணைந்து ஆட முடிகிறது என நினைத்து வியப்பில் ஆழ்ந்தேன் நாட்டியத்தையே தொழிலாக கொண்டவர்கள் கூட இத்தனை அற்புதமாக ஆடி இருக்க மாட்டார்கள் என்பது எனது முடிவு இங்கு ஆடிக்கொண்டிருப்பவர்கள் நடனமாடி பழக்கமுடையவர்கள் அல்ல என்பதையும் அறிந்தேன் அவர்கள் இந்த உலகை விட்டு சத்திய சத்யுகமெனும் சொர்க்கத்தில் ஸ்ரீ கிருஷ்ணரோடு ஆடிக்கொண்டிருந்தார்கள் என்ற உண்மை எனக்கு அப்பொழுது தெரிந்திருக்கவில்லை சுருக்கமாக அச்சமயத்தில் அவர்கள் வருங்காலத்தில் ஸ்தாபனமான இருக்கின்ற பொற்காலம் பொற்காலமெனும் சத்யுகத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் இம்மெய்மறந்த நிலையும் அற்புத காட்சியையும் அவர்களுக்கு கடவுள் அருள் இருந்தார் என அறிந்து கொண்டேன் அச்சமயம் அந்த அறையில் தெய்வீக அருள் நிறைய பெற்றிருந்ததை நான் அனுபவம் செய்தேன் இப்பொழுது நாட்டியம் முடிவடைந்து விட்டது உடனே அவர்களில் ஒருவரை அணுகி அவரது அனுபவத்தை கூறுமாறு வினைவினேன் ஆனால் அவரிடமிருந்து எந்த பதிலும் கிடைக்கவில்லை கண்டு கண்டுகொண்டேன் சற்று நேரத்திற்கு பின் மிக மிக மெல்லிய குரலில் நாளை கூறுகின்றேன் என்றார் அதை தெரிந்து கொள்ள வேண்டுமென்ற ஆர்வம் என்னை வெகுவாக பற்றிக்கொண்டது உடனே நான் பாபாவிடம் சென்று நான் வருவதற்கு நாளை கார் அனுப்பும்படி கூறினேன் பாபாவும் சரி நாளை பார்க்கலாம் என்றார் பாபா கூறிய விதம் எனக்கு சரியாக படவில்லை ஆதலால் பாபாவை மீண்டும் கேட்டேன் அதற்கு பாபா கார் அனுப்ப வேண்டுமென்றுதான் நினைக்கிறேன் ஆனால் நாளை என்ன நடக்கும் என்று பிறகு பார்ப்போம் என்று கூறினார் என் வாழ்நாளில் ஏதேனும் ஒன்றை நான் கேட்டு பாபா அதற்கு இல்லை என்ற கூறிய அனுபவம் எனக்கு ஒருபோதும் ஏற்பட்டதில்லை அந்த மாதிரி நான் அவரிடம் வளர்ந்து வந்தேன் ஆதலால் பாபாவின் இந்த பதில் என் மனதிற்கு ஏற்புடையதாக இருக்கவில்லை இதற்கு முன் பாபா என்னிடம் இவ்வாறு நடந்து கொண்டதே இல்லை எனது அறியாமையின் காரணமாக பாபா என்னை பொருட்படுத்தவே இல்லை என்று கருதினேன் காரணம் பாபாவிடம் நட்சத்திரங்களை கொண்டு வாருங்கள் என்று சொன்னாலும் எனக்காக அவர் கொண்டு வந்திருப்பார் அப்படிப்பட்ட பாபா ஒரு கார் அனுப்பி வைப்பதற்கு அவருடைய தந்தை தான் ஆனாலும் ஒரு கார் அனுப்பி வைப்பதற்கு இவ்வளவு தயங்குகிறாரே என்று என் மனம் அங்கலாய்த்தது நான் கோபமாக வீட்டை விட்டு வெளியேறினேன் ஆனால் பாபையன் என்னை பாபா பின்தொடர்ந்து பின்தொடர்ந்து பாபா போயிருக்கார் ஏன்னா இவங்க கோச்சிட்டு போறாங்கல்ல அதனால பின்தொடர்ந்து வந்து என்னை காரில் அமர செய்து தானே காரோட்டி என் மாமனார் வீட்டில் பத்திரமாக சேர்த்தார் நான் காரை விட்டு இறங்கும் பொழுதும் பாபா என்னை சமாதானம் செய்வதாகவே நினைத்தேன் எனவே பாபா நீங்கள் நாளை கார் அனுப்பவில்லையில் நான் வரப்போவது இல்லை என்று கடுமையாக கூறினேன் அதற்கு அவர் மெல்லிய குரலில் புன்மொறுவலுடன் கூறியது இன்னும் என் மனதை விட்டு அகலாமல் இருக்கின்றது குழந்தை நாளை என்ன நடக்கும் என்று உனக்கு தெரியுமா என்றார் அதற்கு பதிலாக எது நடந்தாலும் சரி நாளை பார்த்து கொள்ளலாம் என்று கூறிவிட்டு வீட்டுக்குள் சென்றுவிட்டேன் இருந்து இறங்கி வேகமாக வீட்டிற்குள் சென்ற நான் நேராக படுக்கையறைக்கு சென்று படுத்தேன் வெகு சீக்கிரத்திலேயே தூங்கி போனேன் இரவு மணி ரெண்டு அல்லது ரெண்டரை இருக்கும் திடீரென எழுந்த நாள் எழுந்த நான் அறை முழுவதும் அவங்க படுத்திருந்தாங்க இல்லையா அந்த அறை முழுவதும் வெகு பிரகாசமான பரவி இருப்பதை கண்டேன் இந்த ஒளி விளக்கின் வெளிச்சமல்ல என்பதையும் உணர்ந்தேன் தூக்கமயக்கம் தெளிந்து நான் கூர்ந்து கவனித்தேன் என் எதிரில் ஒளிவெல்லத்தின் நடுவே பாபா நின்றிருந்தார் எனினும் நிஜமாகவே பாபாதான் என் முன்னே இருக்கின்றார் என்பதை நான் நண்ப மறுத்தேன் மெல்ல மெல்ல பாபாவின் உருவம் மறைய ஆரம்பித்தது நான் மீண்டும் தூங்க ஆரம்பித்தேன் அன்று மாலை நான் பாபாவிடம் பேசிக் கொண்டிருந்து விட்டு வந்ததுதான் மனதில் அகலாமல் இருக்கின்றது நான் கண்டது கனவுதான் என்று எனக்குள் சொல்லிக்கொண்டேன் கண்ணயர்ந்த சிறிது நேரத்திற்குள்ளாகவே மீண்டும் அறையில் வெளிச்சம் பிரகாசமாக தெரிய ஆரம்பித்தது இது கனவல்ல உண்மைதான் என்றாலும் நான் கண்களை மூடிக்கொண்டு தூங்க முயற்சித்தேன் ஆனால் தூக்கம் வரவில்லை மனம் விழிப்படைந்து இருந்தது மெல்ல கண்ணை திறந்து பார்த்தேன் பாபா மூன்றாம் முறையாக என் கண்ணதிரே இருப்பதை கண்டேன் இம்முறை ஸ்ரீ கிருஷ்ணர் அவருக்கு அருகில் நின்றிருந்தார் குழந்தாய் எழுந்திரு என்னை பார் இந்த உலகை விவிக்கும் கடமை உன்னுடையதாகும் பாபாவின் இந்த இனிய குரல் எனக்கு தெளிவாக கேட்டது ஆம் பாபாவின் குரல்தான் அவருடைய வார்த்தைகள் அம்பு போல எனது இதயத்தில் பதிந்தது ஒரே வினாடியில் என்னிடம் வியக்கத்தக்க மாற்றம் ஏற்பட்டது பாபா பகவான் உங்களுக்குள் இருப்பதை நான் இதுவரை அறியவில்லை இப்பொழுது உணர்ந்து கொண்டேன் இனி நான் உங்களுடைய உத்தரவு படியே நடப்பேன் என்று கூறினேன் என்னுள் இனம் தெரியாத சக்தியும் பரவசமும் நிறைந்தது காட்சி மறைந்தது மிக அமைதியுடன் மீண்டும் நான் உறக்கத்தில் ஆழ்ந்துவிட்டேன் இரவு முழுவதும் அந்த திவ்ய காட்சிகள் பல தோன்றின காலையில் பாபாவை உடன் சென்று சந்திக்க விரும்பினேன் ஆனால் என்ன முயற்சித்தும் என்னால் எந்திரிக்க முடியவில்லை உடலில் இருந்த சக்தியெல்லாம் விட்டது போல் தோன்றியது நாளை நடப்பது பற்றி நாளை பார்ப்போம் என்று பாபா கூறியது பலமுறை எனது காதுகளில் வண்ணம் இருந்தது பாபா வருங்காலத்தை முன்பே அறிந்திருந்தார் முன்பு அவர் எனக்கு அளித்த ஞானம் ஞான கருத்துக்கள் நினைவுக்கு மீண்டும் கொண்டு வர முயற்சித்தேன் இதற்கு முக்கியத்துவம் அளிக்காத தவறை நான் உணர்ந்தேன் அன்று மாலையில் பாபா அவர்களை என்னை சந்திக்க வந்தார் அவர் என்னுடைய அறைக்கு வந்தவுடன் எனது கண்கள் ஆனந்த கண்ணீரை பொழியத் துவங்கின பாபா எனது அறியாமையை மன்னித்து விடுங்கள் இப்பொழுது உங்களை அறிந்து கொண்டேன் இனி உங்கள் சொற்படியே நடப்பேன் என்று நான் கூறினேன் அன்று முதல் எனது வாழ்வில் புதிய அத்தியாயம் துவங்கிவிட்டது மீண்டும் நாளை பிரம்மா பாபாவின் வாழ்க்கை சரித்திரம் தொடரும் அச்சா ஓம் சாந்தி